பார்க்கவே நல்லா செமி பிரைடல் கலெக்ஷன் மாதிரி இருக்கும். ஆனால் இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. அதுவும் மட்டும் இல்லை, இந்த கலெக்ஷன் எல்லாமே இப்போ ஆஃபரில் போட்டிருக்கோம். லிமிட்டட் கலெக்ஷன் மட்டும்தான் இருக்குது. இதில் காட்டுற பீஸ் மட்டும்தான் இப்போதைக்கு நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சீக்கிரமாக உங்களுக்கு இதில் ஏதாவது கலர்ஸ் இல்லை டிசைன்ஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த நம்பருக்கு நீங்கள் டேரெக்ட் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் எல்லாம் புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 399 ப்ளஸ் ஷிப்பிங்க்கு. செக்குடு டிசைன் இருக்குது, மயில் டிசைன் இருக்குது, ஜோடி பீகாக் டிசைன் இருக்குது, இன்னொன்று நல்லா கிராண்டாக இருக்கிற மாதிரி திலகம் டிசைனும் இருக்குது. எல்லா கலர்ஸ்லையுமே மல்டிபிள் பீஸும் அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ சீக்கிரமாக உங்கள் ஆர்டர்ஸ் எல்லாம் புக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இதே டிசைன் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி வேணும் அப்படின்னாலும் கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களோட மெட்டீரியல் சென்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கொடுக்குற அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு ஒர்க் பண்ணி நாங்கள் கொடுத்துருவோம். அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். நிறைய என்கொயரிஸ் இதே ப்ரைஸ்க்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. இதே ப்ரைஸ் வந்து கஸ்டமைஸ்க்கு வராது. கஸ்டமைஸ்க்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் என்ன டிசைன் என்ன கலர் சொன்னாலும் நாங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம் நீங்கள் சொல்கிற மெஷர்மெண்ட்டில்.